வணக்கம் நண்பர்களே. சில வாரங்களுக்கு முன்பு, அதாவது தேர்தல் பரப்புரை துவங்கிய காலம் முதலே பரகல பிரபாகர், அதாவது நிர்மலா சீதாராமனின் கணவர், அவர் கடுமையாக மோடியை எதிர்த்து விமர்சித்து நிறைய காணொளிகளை கொடுத்ததையும் நிறைய பேட்டிகளை அளித்ததையும் பார்த்தோம். பல ஊர்களுக்கு சென்று அவர் பிரச்சாரம் மேற்கொள்வதை பார்த்தோம். நேரடியாக அரசியல் பிரச்சாரமாக, தேர்தல் பிரச்சாரமாக இல்லாவிடிலும் பின்னணியிலிருந்து அவர் வேலை செய்வதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், மோடி ஒரு சர்வாதிகாரி என்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லுவதை பார்த்தோம். அதுக்கடுத்து தமிழகத்தில் சுமந்த் சி ராமன், சமஸ் மாதிரி மறைமுகமாகவும் நேரடியாகவும் பாஜகவை ஆதரித்து பேசி வந்தவர்கள் இப்போது முழுமையாக பாஜகவுக்கு எதிராக பேசுவதை நாம் பார்க்கிறோம். இந்த வட்டாரத்தை சேர்ந்தவர்கள் ஒன்று நேரடியாக நான் சொன்னதை போல சுமந்தை போல நேரடியாக பாஜகவை ஆதரித்தவர்களாக இருப்பார்கள், அல்லாவிடில் சமஸை போல மறைமுகமாக ஒரு விதத்தில் இந்துத்துவாவை ஆதரிப்பவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஏன் இப்போது திடீரென்று மிக கடுமையாக மோடியை எதிர்க்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கேள்வியை பற்றி நான் ஏற்கனவே எழுதும்போதும் பேசும்போதும் என்ன சொல்லியிருந்தேன் என்றால், இவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. இந்த ஆட்சியில் மோடி அடைந்துள்ள ஒரு கட்டற்ற அதிகாரத்தை அவர்கள் எதிர்க்கிறார்கள். எதன் மீதான அதிகாரம்? பாஜக மீது அவர் உருவாக்கியுள்ள கடுமையான ஒரு அதிகாரமும் அவருடைய ஒரு முழுமையான கட்சி சார்ந்த சர்வாதிகாரத்தையும் அது அவர்கள் எதிர்க்கிறார்கள். குறிப்பாக ஆர்எஸ்எஸ்ஐ மட்டம் தட்டி ஆர்எஸ்எஸ்ற்கு எந்த முன்னுரிமையும் கொடுக்காமல் அமித்ஷாவும் மோடியும் ஒட்டுமொத்த கட்சியையும் தங்கள் வசம் கொண்டு வந்துள்ளது அவர்களை மிகப்பெரிய அளவில் தொந்தரவு செய்கிறது. ஆகையால் மோடியின் வீழ்ச்சியை இப்போது மோடியின் எதிர்ப்பாளர்களை விட அதிகமாக மோடியின் முன்னாள் ஆதரவாளர்களாகவும் மறைமுக ஆதரவாளர்களாகவும் இருந்தவர்கள், கட்சிக்கு வெளியிருந்தும் உள்ளிருந்தும் ஆதரித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போது அவருடைய வீழ்ச்சியை மிக அதிகமாக விரும்புகிறார்கள். குறிப்பாக பாஜகவின் மோடிக்கு விருப்பமில்லாத, மோடியின் நட்பில் இல்லாத, மோடியால் ஆதரிக்கப்படாத சில தலைமைகள், சில உள் அணிகள் கடுமையாக அவரை எதிர்க்கிறார்கள். ஆனால் நேரடியாக அவர்களால் அவருக்கு எதிராக பேச முடியாது என்பதால் இதே மாதிரியான பல்வேறு குரல்களை பயன்படுத்தி அவர்கள் மோடி மீதான எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். இது நடக்கும்போது எனக்கு மிகவும் ஆர்வமூட்டிய விஷயம் என்னவென்றால், இவர்கள் விமர்சனத்தின் போது எதையெல்லாம் யாரையெல்லாம் கேள்விக்குட்படுத்துகிறார்கள் என்பதுதான். நீங்கள் பரகல பிரபாகரின் பேட்டியில் பார்க்கும்போது அவர் எந்த இடத்திலுமே இந்துத்துவாவையோ ஆர்எஸ்எஸ்ஐயோ கேள்வி கேட்கவோ விமர்சிக்கவோ மாட்டார். ஏனென்றால் அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் பாரம்பரியத்தில் வரக்கூடியவர், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர். சமஸ் உடைய பேட்டியை நான் அண்மையில் பார்த்தேன். அந்த பேட்டி என்பது அந்திமழை என்கிற யூடியூப் இணையதளத்தில் வந்த ஒரு யூடியூப் தளத்தில் வந்த ஒரு பேட்டி. இந்த அந்திமழையில் தான் கொஞ்சம் முன்பு மாலனுடைய பேட்டி வந்தது, அதில் அடுத்து இவருடைய பேட்டி வருகிறது. அதில் சமஸிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அது ஊபியுடைய உத்தரப்பிரதேசத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் குறித்த ஒரு கேள்வி. உத்தரப்பிரதேசத்தில் அவருக்கான மதிப்பு இப்போதும் எப்படி இருக்கிறது, அவரால் அங்கு வெல்ல முடியுமா, அதாவது மோடியால் அங்கு வெல்ல முடியுமா, அங்கு இருக்கக்கூடிய பொதுவான ஒரு மனநிலை என்ன என்று கேட்கும்போது அவர் சில விஷயங்களை குறிப்பிடுகிறார். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் உத்தரப்பிரதேச ஆட்சியின் மீது மக்களுக்கு மிகுந்த மரியாதையும் ஒரு ஏற்பும் இருக்கிறது, மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கான சில காரணங்களை அவர் அடுக்கிறார். அவர் அடுக்குகிற காரணங்களை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் பாஜகவின் பிரச்சாரத்தில் முழுக்க முழுக்க உத்தரப்பிரதேசத்தை புகழ்ந்து, உத்தரப்பிரதேச ஆட்சியை புகழ்ந்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே சமஸ் சொல்வதை நீங்கள் கவனிக்க முடியும். சமஸ் என்னெல்லாம் சொல்றாருன்னு நான் ஒரு பட்டியல் போடுறேன். முதல் விஷயம் என்ன சொல்றாருன்னா, உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய அளவில் குற்ற நடவடிக்கைகள் குறைந்திருக்கின்றன, சட்டம் ஒழுங்கு மேம்பட்டிருக்கிறது. முன்பு பெண்களால் வெளியே செல்ல முடியாது 8 மணிக்கு மேல், இப்போது அவர்களால் வெளியே போக முடிகிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைந்திருக்கின்றன. ரவுடிகளும் பெரிய அளவிலான இந்த எப்படி சொல்றது, ஒரு சிறிய இந்த தாதாக்கள், ரவுடிகள், அந்த மாதிரியான நிறைய குற்றம் சார்ந்த குற்ற பின்னணி கொண்ட குழுக்கள் அங்கே அதிகமாக இருந்தால் அந்த குழுக்கள் எல்லாம் இன்று ஒடுக்கப்பட்டு விட்டன. பெரிய அளவில் இந்த என்கவுண்டர் சம்பவங்கள் மூலமாக பல ரவுடிகளை அழித்தொழிக்கப்பட்டு விட்டனர். அதனால் வந்து இந்த கிட்டத்தட்ட நம்ம ஜெயலலிதாவை பற்றி இங்கே சொல்வது போல தான். ஜெயலலிதா ஒரு இரும்பு பெண்மணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அவர் ஒரு இரும்பு தலைவர்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்டவராக அவர் இருப்பதனால் அவர் மீது ஒரு பெரிய மரியாதை இருக்கிறது. அடுத்ததான் வந்து அங்கே அதிகமாக அவங்க ரேஷன் கொடுக்கறத பற்றி சொல்கிறார். சொல்லிவிட்டு அவர் அடுத்து சொல்கிறார், அதிருப்தி கொண்டவர்களும் இருக்கிறார்கள். அந்த அதிருப்தி எதன் மீது என்றால் வேலைவாய்ப்பின்மை குறித்த அதிருப்தி அப்படின்னு சொல்றார். அப்புறம் கட்டமைப்பு அங்கு மேம்பட்டிருப்பதை பற்றி குறிப்பிடுகிறார். உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய அளவில் அங்கு நிதி ஒதுக்கப்படுகிறது, அதை பயன்படுத்தி நிறைய சாலை வசதிகளும் பல விஷயங்களும் அங்கு உருவாக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்றார். ஆனால் இதில் கவனிக்க ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. ஒன்று, இவ்வளவு உள்கட்டமைப்பு வசதிகள் பெருகி இருந்தால் வேலைவாய்ப்பும் உருவாகியிருக்க வேண்டும், சரிதானே? அப்போது அங்கு வந்து வணிகம் சார்ந்த ஒரு பெரிய முதலீடுகள் வரவில்லை என்று சொல்கிறார். அப்போது இவ்வளவு உள்கட்டமைப்பு வசதிகளை அவர்கள் பெருக்கும் பட்சத்தில் ஏன் வணிகம் சார்ந்த வாய்ப்புகள் அங்கு உருவாகவில்லை என்பது முக்கியமான ஒரு கேள்வி. அதுவே காட்டுகிறது அவருடைய நிர்வாகத்தில் ஒரு பெரிய கோளாறு இருக்கிறது என்பதை காட்டுகிறது. சமஸ் அதையெல்லாம் மறைத்து விடுகிறார். அடுத்து சமஸ் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னவென்றால் அந்த சட்டம் ஒழுங்கு பற்றி அவர் சொல்வது. முதல் விஷயம், அந்த அவர்களுடைய நிர்வாகம் சார்ந்து உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சி சார்ந்த பல்வேறு திட்டப்பணிகளும் பல்வேறு முயற்சிகளையும் அவர் பாராட்டும் போது அது வளர்ச்சியே அல்ல என்பதை அவர் மறைத்து விடுகிறார். முதல் விஷயம். ரெண்டாவது, அவர்களுடைய சட்டம் ஒழுங்கு நடவடிக்கைகளை பற்றி பேசும்போது நிறைய மிகைப்படுத்துகிறார். எந்த அளவுக்கு மிகைப்படுத்துகிறார் என்றால், கிட்டத்தட்ட இன்று ஒரு பாஜக தலைவர்கள், ஊபியை சேர்ந்த பாஜக தலைவர்கள் எப்படியெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை பற்றி பாராட்டி சொல்வார்களோ அதை அப்படியே அதே மொழியில் சொல்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, இரவில் பயணிக்க முடிகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றார். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்பதை பற்றி ஊடகங்களில் நிறைய செய்திகள் வந்திருக்கின்றன. இந்த பிரச்சாரங்களை விலக்கிவிட்டு, இந்த பிரச்சாரம் என்பது ஒரு புகை மூட்டம் போல சூழ்ந்திருக்கிறது, இதை விலக்கிவிட்டு நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் பல உண்மைகள் நம் கண்ணுக்கு தெரிகின்றன. அதுக்கு நீங்கள் ரொம்ப எல்லாம் முயற்சி பண்ண அவசியம் இல்லை. பொதுவாக ஊடகங்களில் வந்த தகவல்களை மட்டுமே எடுத்து நீங்கள் பார்த்தப்ப நான் சில விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம் வந்து இந்த சட்டம் ஒழுங்கை பற்றி பார்த்துருவோம். இது வந்து அந்த வயர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு கட்டுரையிலிருந்து சில தகவல்களை மட்டுமே நான் சொல்கிறேன். இதை வந்து சமஸ்கிருதத்தை குறிப்பிட்றாரு. இந்த மாதிரி நிறைய மனித உரிமை மீறல்கள் இருக்கின்றன, ஆனால் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது சட்ட ரீதியாக இந்த அழிவு சக்திகளை யோகி ஆதித்யநாத்தின் அரசாங்கம் எதிர்கொள்ளவில்லை, சட்டத்தை மீறி சில விஷயங்களை செய்து அவர்களை கட்டுப்படுத்தி இருக்கிறது என்று அதை நியாயப்படுத்தும்படியாக சொல்கிறார். ஆனால் கவனிச்சிங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, டக்கன் கிரானிக்கலில் வந்த ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில் ரொம்ப தெளிவாக அவங்க சொல்கிறாங்க. அதாவது டக்கன் கிரானிக்கலில் சரத் பிராதன் அப்படிங்கிற ஒரு எழுதிய ஒரு கட்டுரை, அதில் வந்து the myth and the reality of law and order in Uttar Pradesh அப்படிங்கிறார். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த சட்டம் ஒழுங்கு குறித்த தொன்மமும் உண்மையும் அப்படிங்கிற ஒரு கட்டுரை இது. அதில் அவர் சொல்கிறாரு, இந்த 67 நபர்களை 2-3 மாதங்களில் அவங்க வந்து கொன்றிருக்காங்க, சுட்டு கொன்றிருக்காங்க. இப்படி சுட்டு கொல்லும் போது இவர்கள் எல்லாமே வந்து ரொம்ப கொடூரமான குற்றவாளிகள், ரவுடிகள், கொலைகாரர்கள் அப்படின்னு போலீஸ் சொல்லுது. ஆனால் உண்மையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இதில் பெரும்பாலான நபர்கள் எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. பலரையும் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, சும்மா ரோட்டில் போகக்கூடியவங்களாம் பிடிச்சி ஒரு லிஸ்ட்டு போட்டு அவங்க வந்து குற்றவாளிகள்னு அறிவித்து அவங்கள கொலை செய்யக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து அங்கே நடந்திருக்கு. இது வந்து அங்கே நடந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அதாவது இவர்கள் வந்து இன்னொரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அது அவர்களை பற்றி அவர்களுடைய இந்த மாதிரியான அப்பாவிகளை, எளிய மக்களை, அப்பாவிகளை மிகப்பெரிய அளவில் இவர்கள் இந்த மாதிரி என்கவுண்டர் பண்ணுறோம், குற்றவாளிகளை அழிக்கிறோங்கிற பேரில் கொன்றிருக்காங்க. அது ஒரு விஷயம். இரண்டாவதாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர்கள் இந்த மாதிரி என்கவுண்டர் செய்த குற்றவாளிகள் என்கிற பெயரில் என்கவுண்டர் செய்த மக்கள் சுமார் 35% மக்கள், 37% மக்கள், 35 இல்லை 37% மக்கள் 2017லேருந்து 2020 வரை இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறாங்க. 37% கிட்டத்தட்ட பாதி. அப்போது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளில் பாதி பேர் இஸ்லாமியர்கள்னு யோகி சொல்கிறாரா? இதை நீங்கள் எப்படி நம்புவீங்க? அது மட்டும் இல்லை, ஒரு டெக்கிய, ஒரு இந்த தொழில்நுட்பத்துறையை சேர்ந்த ஒருவரை, ஒரு பொறியியலாளரை அவர்கள் யாருன்னே தெரியாமல் அவர்கள் வந்து வண்டியை ரோட்டில் போனவரை நிப்பாட்டும்படியாக கைகாட்டியிருக்கார். அவர் உடனடியாக நிப்பாட்டலைங்கிறதுக்காக அவரை சுட்டு கொண்டிருக்காங்க. இதுவும் வந்து இந்த உத்தரப்பிரதேசத்தில் தான் நடந்துச்சு. அதனால் அவங்க எப்படி ட்ரிகர் ஹாப்பின்னு நம்ம சொல்லுவாங்கிறது, அதாவது துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நிற்கிறது, யார் கிடைச்சாலும் சுட்டுறது, சுட்டுட்டு இதை வந்து நாங்கள் இந்த கணக்கை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இத்தனை பேரை கொலை செய்கிறாங்க அப்படிங்கிற கணக்கை வந்து இவங்க யோகிட்ட காமிக்கணும். உதாரணமாக நாங்கள் இந்த ஒரு வாரம் இவ்வளோ 100 பேரை கொலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு காமிச்சிங்கன்னா யோகி வந்து உங்களை பாராட்டி உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாரு. அதுதான் ஒரு பட்டியல் வச்சுக்கிட்டு அந்த பட்டியலில் அந்த எண்களை நிறைக்க வேண்டும் என்பதை தவிர அவர்களுக்கு குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்பது முக்கியமல்ல. ஒரு உடல் தான் அவங்களுக்கு தேவை, பிணம் தான் அவர்களுக்கு தேவை. பிணங்களை விழ வைப்பது, சுட்டுக் கொள்வது, மக்களை பொத்தாம் பொதுவாக சுட்டுக் கொள்வது, அவர்களை குற்றவாளிகளாக அறிவிப்பது, இப்படிங்கிற ஒரு கொடூரமான ஒரு முறைமையை தான் அவங்க பின்பற்றுறாங்க. இதை வந்து இவங்க சட்டம் ஒழுங்கை நிறைவேற்றுறதா, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதா சொல்றது வந்து ரொம்ப விபரீதமான விஷயம். அப்புறம் வந்து வேறு சில விஷயங்கள், வேறு சில புள்ளி விவரங்களை சொல்கிறேன். நேஷ்னல் கேம்பெயின் அகேன்ஸ்ட் டார்ச்சர் அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, 125 கஸ்டோடியல் டெத்ஸ், அது இந்த மாதிரி சிறையில் காவலர்களுடைய கட்டுப்பாட்டில் காவலர்களுடைய கைது செய்து வைத்து டார்ச்சர் பண்ணி வதை செய்து கொலை செய்தவர்களுடைய எண்ணிக்கை என்பது 2019ஆம் ஆண்டில் மட்டும் உத்தரப்பிரதேசத்தில் வந்து 125. அப்புறம் வந்து சிஏக்கு எதிரான போராட்டங்கள் நடந்தது இல்லையா, இந்த போராட்டங்கள் நடந்த போதும் இவர்களை லத்தியால் அடித்து விரட்டாமல் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லக்கூடிய சம்பவங்கள் அதிகமாக நடந்தன. அதுவே தான் வந்து இந்த விவசாயிகளுடைய போராட்டம் நடந்த போதும் அதே தான் நடந்துச்சு. அதாவது அரெஸ்ட் பண்ணுறதெல்லாம் இல்லை, சுட்டுக் கொள்றது தான். அப்புறம் வந்து 8472 என்கவுண்டர் நடந்திருக்கு. அது மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை. நீங்கள் இதை பார்க்கும்போது நினைப்பீங்க உத்தரப்பிரதேசத்தில் இத்தனை மோசமான ரவுடிகள் இருந்தார்களா? அப்படி கிடையாது. இந்த 8472 பேரை கொலை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து 3302 பேர் இவங்களை வந்து இந்த என்கவுண்டரில் இவங்க சுட்டவங்களில் இந்த 3000 சொச்சம் பேர் வந்து பல்வேறு உடல் பாகங்களை இழந்து அவங்க மாற்றுத்திறனாளிகளாக மாறியிருக்காங்க. அது 2020 37% ஆட்கள் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அங்கே. அதான் யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் சொல்கிறதுனா 2019 இங்கே நடந்த அந்த எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, சட்டவிரோதமான படுகொலைகளை பற்றி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அப்புறம் இந்த ஒரு விஷயத்தை பாருங்கள், நேஷனல் கமிஷன் ஃபார் விமன், இதுதான் முக்கியமான விஷயம். சம சொல்கிறாரு இந்த மாதிரி பெண்களுடைய பாதுகாப்பு அதிகமாக இருக்குன்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களுக்கான ஒரு தேசிய ஆணையம் 46% பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 2021 அதிகரிச்சிருக்கதா சொல்கிறார். அதாவது more than half of the complaints were from the state of UP அப்படிங்கிறார். அதாவது 46% அதிகரிச்சிருக்குன்னா அது கிட்டத்தட்ட 23% எங்கே அதிகரிச்சிருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் தான் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறார். அது மாதிரி யோகி ஆதித்யநாத்துடைய இந்த மாதிரி பெண்களும் எருமை மாடுகளும் பொதுவாக இந்த மாடுகளும் என்னுடைய மாநிலத்தில் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி அப்படின்னு அவங்க அதை அம்பலப்படுத்தியிருக்காங்க. அது மாதிரி நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட, அதாவது இந்தியா பூரா பதிவு செய்யப்பட்ட 3,78,200 தப்பாக சொல்லிட்டேன், 3,78,277 கேஸ்களில் வழக்குகளில் 59,445 வழக்குகள் உத்தரப்பிரதேசத்தில் பதிவாக இருக்கா சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 6ல் 1 மடங்கு வழக்குகள், பெண்களுக்கு எதிரான வழக்குகள் இந்தியா முழுக்க நடந்த வழக்குகளில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில், அதாவது 3 லட்சத்தி சொச்சம் வழக்குகளில் 6ல் 1 மடங்கு வழக்குகள் இந்த 2018ஆம் ஆண்டில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. அப்போ நீங்கள் அந்தளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் பட்சத்தில் இது எப்படி சாத்தியம்? இது ஒரு முக்கியமான கேள்வி தானே. அப்புறம் இந்த உணவு, இந்த ரேப் கேஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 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 17 வயது பெண்ணை இவர்கள் பலாத்காரம் செய்து கொடுமைப்படுத்திய அந்த வழக்கு. இப்போ வந்து குல்தீப் சிங் செங்கார் அப்படிங்கிற ஒரு பாஜகக்கார், அவர் பின்னாடி இந்த பாஜகவில் சேர்றார், பல கட்சிகள் இருந்தவர். அவருக்கு மிதமிஞ்சிய பாதுகாப்பை வந்து யார் கொடுத்தாங்கன்னா இந்த யோகி ஆதித்யநாத்துடைய அரசு தான். இது ஒரு ஒரு விசித்திரமான விஷயம். ஏன்னா இவங்க சொல்கிறாங்க நாங்கள் பெண்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இந்த நபருக்கு எந்த அளவுக்கு இவங்க அந்த இந்த குற்றவாளியை பாதுகாத்தாங்க அப்படின்னு நம்ம வந்து பல செய்திகளில் படிச்சிருக்கோம். அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட தன் மீது எரியூட்டி தன்னை தானே அவள் கொல்லப்போவதாக மிரட்டிய பின்புதான் அந்த அளவுக்கு அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போன பிறகுதான் அவங்க வந்து அதுவும் உச்சநீதிமன்றம் இதை நாங்கள் ஒரு வழக்காக எடுப்போம் அப்படின்னு சொன்ன பிறகு, முதல்ல அந்த பெண் வந்து தன்னை எரியூட்டுவதாக சொன்ன பிறகு அவங்க அந்த வழக்கை எடுக்கிறாங்க. அது பிறகு உத்தரப்பிரதேசம் அரசு என்ன செய்தாலும் சரி, நாங்கள் உச்சநீதிமன்றம் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம்னு அவங்க மிரட்டின பிறகுதான் இவங்க இந்த நபரை, இந்த குற்றவாளியை, அவர் தங்களுடைய எம்எல்ஏவாக வைத்திருந்த இந்த குற்றவாளியை வந்து அவங்க வந்து கட்சியிலேருந்து விலக்குறாங்க. இது 2 ஆண்டுகள் எடுத்துக்கிறாங்க. அந்த டைமில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்ணுடைய சகோதரர் மீது பொய் வழக்குகள் தொடுக்கிறாங்க, அவரை சிறையில் தள்ளுறாங்க. இந்த பெண் மீது ஒரு வாகனத்தை மோத வைத்து இந்த பெண்ணை வந்து கிட்டத்தட்ட உயிரிழக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா, இந்த யோகி ஆதித்யநாத் என்று சொல்லப்படக்கூடிய மகளிருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுப்பதாக சொல்லக்கூடிய இந்த ஒரு துறவியின் ஆட்சியில் தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. அப்புறம் இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த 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 நபர், இந்த குல்தீப் செங்காருங்கிற அந்த நபர் வந்து ஒரு தக்கூர் அந்த ஜாதியை சேர்ந்தவர். அந்த தாக்கூர் சாதியை சேர்ந்தவர்களுடைய ஆதரவு தனக்கு வேணுங்கிற காரணத்துக்காக தான் யோகி வந்து ஆரம்பத்திலேருந்து இவர் மீதான இந்த வழக்கை பெரிய பிரச்சனையாக மாற்றாமல் இதே ஒரு கட்டுப்பாட்டுக்குள், இது பெரிய அளவில் அவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்து விடாமல் அவர் மீது இருக்கக்கூடிய அந்த கொட்டக்கரையை முடிந்த அளவுக்கு கழுவி அவரை சுத்தமாக்குவதற்கான எல்லா வேலையும் அவர் செஞ்சதாகவும், அவருக்கு சட்டத்தை மீறி எல்லா பாதுகாப்பையும் கொடுப்பதற்கு இவர் முயற்சி செய்ததாகவும், அதற்கு அவருடைய சுயசாதி சார்பும் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய ஆதரவும் வேண்டும் என்பதற்காக தான் அவர் அப்படி செஞ்சதாக சொல்கிறாங்க. இப்படிப்பட்டவர் தான் வந்து இவர் வந்து பெரிய அளவில் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நபர் அப்படின்னு இவங்கெல்லாம் பாராட்டுறாங்க. அப்புறம் NCRB ஒரு டேட்டா பாருங்கள். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 2019 டிசம்பர் 31 வரை 65% மேலான இந்த அவர்களுடைய சிறையில் இருக்கக்கூடிய 65% மேலான மக்கள் எந்த சாதியை சேர்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னா இந்த தலித் சாதியை சேர்ந்தவங்களா இருக்காங்க அப்படிங்கிறாங்க, பழங்குடி மக்களாக இருக்காங்க அப்படிங்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை பாருங்க, நீங்கள் எப்போவுமே அவங்களுடைய நரேட்டிவ் எப்படி இருக்குன்னா, நாங்கள் ஒரு பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு மத்திய சாதிகளுக்கான ஒரு பெரிய ஒரு விடுதலையை கொடுத்துருக்கிறோம், அவர்களுக்கு அதிகமான ஒரு முன்னுரிமையை கொடுக்குறோம், அந்த மாதிரியான ஆட்கள் தான் நாங்கள் முதல்வராக்கிறோம், அந்த மாதிரி ஆட்கள் தான் பிரதமராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மிக அதிகமான அளவில் பழங்குடிகள், தலித் சாதிகள், அதன் பிறகு வந்து இந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த எல்லோரும் மிக அதிகமான அளவில் சிறைக்கு சென்றிருப்பது, சிறையில் தள்ளப்பட்டது வந்து இந்த யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியில் தான். அதன் பிறகு Rights and Risk Analysis Group அவங்களுடைய ரிப்போர்ட் படி இந்த ஊடகங்கள் எந்த அளவுக்கு அங்கே ஒடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி அவங்க தனியாக ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடகங்களுக்கு எதிராக, பத்திரிகையாளர்களுக்கு எதிராக மிக அதிகமான தாக்குதல்கள் இந்தியாவில் நடந்த ஒரே மாநிலம் உத்தரப்பிரதேசம் தான். அங்கே வந்து நீங்கள் அவருக்கு எதிராக, யோகிக்கு எதிராக நீங்கள் ஒரு கார்ட்டூன் போட்டால், நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டால், நீங்கள் பத்திரிகையில் ஒரு செய்தி வெளியிட்டால் உங்களை வந்து தூக்கி சிறையில் வச்சுருவாங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டை வந்து புல்டோசராக அடிப்பாங்க. இதான் வந்து அந்த ஊரில் நடக்கும். அதாவது அது அடுத்ததான் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன என்றால், இந்தியாவில் மிக அதிகமாக கலவரங்கள் நடப்பது வந்து அந்த ஊரில் தான். இது வந்து யோகி வந்த பிறகு தான் மிக அதிகமான கலவரங்களாக நடக்கின்றன. 5714 கலவரங்கள் 2019 நடக்குது. 8908 கலவரங்கள் 2018 நடக்குது. 8990 கலவரங்கள் வந்து 2017 நடக்குது. இங்கே பாருங்கள், இந்த கலவரங்களுடைய எண்ணிக்கையில் ஓரளவுக்கு குறைவு இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. இவர் ஆட்சியில் இருக்கும்போதே உச்சபட்சமான கலவரங்கள் நடக்குது 2017. 2019 கொஞ்சமாவது குறையுதுன்னு உங்களுக்கு தோணும், 3000 கலவரம் குறையுது அப்படின்னு. ஆனால் அந்த கலவரங்களுடைய எண்ணிக்கை என்பது மிக மிக அதிகம். நீங்கள் வேறு மாநிலங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது மிக மிக அதிகம். இந்த நபரை தான் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவரை வந்து அடுத்த பிரதமராக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு இவங்கெல்லாம் ஆசைப்படுறாங்க. யார்? சமஸ் மாதிரியான ஆட்கள். அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, மோடி அட்டாக் பண்ணும்போது மோடி நமக்கு பிரதமராக தேவையில்லை, அவர் மோசமான ஒரு நபராக மாறிவிட்டார், அவர் வந்து கட்சியை வெறுமனே ஒட்டுமொத்தமாக பாஜகவை கட்டுப்படுத்தி கொண்டு மோசமாக பிளவுவாதம் பேசிக்கொண்டு ஒரு பிரதமர் பேசக்கூடாத பேச்சுக்களை எல்லாம் அவர் பேசக்கூடிய நபராக அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது யோகி ஆதித்யநாத் எந்த அளவுக்கு மிக மோசமாக பேசக்கூடிய நபர் என்பதை அவர் எங்கேயுமே குறிப்பிட்டதில்லை. அதாவது இன்னைக்கு மோடி பேசக்கூடிய பேச்சை விட 1000 மடங்கு கொடூரமான பிளவுவாத பேச்சை பேசக்கூடியவராக யோகி ஆதித்யநாத் இருக்கிறார். அது யோகி ஆதித்யநாத்தோடைய கேரக்டர் எப்படி அப்படின்னா, நீங்கள் இந்த தெலுங்கு படங்களை பார்க்கக்கூடிய கொடூரமான வில்லன்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இவர். மோடியாவது ஓரளவுக்கு தமிழ் சினிமாவிலையும் இந்தி சினிமாவில் வரக்கூடிய வில்லன்களை மாதிரி கொஞ்சம் ஒரு சொகுசான கொஞ்சம் நாகரிகமான வில்லன். இவர் அப்படி இல்லை, ஒரு கர்ண கொடூரமான வில்லன் இவர். இவர் எப்படிப்பட்டவர்னா, ஒருத்தங்களை பிடிக்காது அப்படின்னா அவங்கள சிறையில் கைது பண்ணி போடுறதுல இல்லை, அவங்க மேலே டைரெக்டாக ஒரு புல்டோசர் விட்டுருவார். அந்த மாதிரியான நபர்.
ஒரு மாநிலத்தில் அதிகமான ரவுடிகள் இருக்கும்போது அங்கே அந்த ரவுடிகளை கைது செய்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது ஒரு விதமான உத்தி. இன்னொரு விதமான உத்தி என்னவென்றால், அவர்களில் தங்களுக்கு தேவையானவர்களை மட்டுமே பாதுகாத்து வைத்துவிட்டு மிச்ச நபர்களையும் அப்பாவிகளையும், பெருமளவில் அப்பாவிகளையும் ஓரளவுக்கு ரவுடிகளையும் கொலை செய்துவிட்டு தான் தான் அந்த ஊரில் மிகப்பெரிய ரவுடி, தனக்கு கீழே தான் மற்ற ரவுடிகள்லாம் வரணும் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது பேர் சட்டம் ஒழுங்கு கிடையாது, அதன் பேர் வந்து ரவுடி ராஜ்யம். அந்த மாநிலத்தின் மிகப்பெரிய ரவுடி தான் தானே அவர் சொல்றாரு. அவர் எப்படி இவங்க வந்து ஒரு சிறந்த முதல்வர்னு சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. இந்த மாதிரி ஆளுக்கு ஒருத்தங்க ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க ரவுடிகளுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க, அவங்க தாதாக்களுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க. இவரை தான் அடுத்த பிரதமராக கொண்டு வரணும்னு இவங்கெல்லாம் ஆசைப்படுறாங்க. ஆனால் மோடி ஒரு விதத்தில் இதற்கு இடையூறாக இருக்கனால என்ன நினைக்கிறாங்கன்னா, மோடியை அகற்றி விட்டு அவரிடத்தில் யோகியை கொண்டு வரணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க. ஆனால் அதை அவங்களால நேரடியாக சொல்ல முடியாது. ஸோ நம்மகிட்ட பேசும்போதும் எப்படி பேசுகிறாங்க, எல்லா பேட்டிகளையும் இவங்கெல்லாம் பேசும்போது தான் மிகவும் சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் பேசுவதை போல ஒரு பாவனை செய்து கொண்டு உத்தரப்பிரதேசத்தையும் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களையும் பாதுகாப்பாக அதை பற்றி உயர்வாக அதை பற்றி தூக்கி பேசிவிட்டு இன்னொரு பக்கம் மோடி அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு டபுள் ஆக்ஷன் பண்ணுறது. இது வந்து இந்த தந்திரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். முன்னாடி 2016க்கு முன்பு இவர்கள் வந்து குஜராத் ஒரு மகத்தான ஒரு மாநிலம், அங்கே தான் மிகச்சிறந்த ஆட்சி நடக்கிறது, அங்கே வந்து ஊழலே கிடையாது, பெரிய வளர்ச்சி இருக்கிறது, அங்கே வந்து தங்கத்தால் துலங்குகிறது அந்த தேசம் அப்படி அந்த மாநிலம் அப்படின்னு பயங்கரமாக உயர்வாக பேசினாங்க. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தான் பார்த்தோம் அவர் எவ்வளோ மோசமான நிர்வாகி அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அதே நரேட்டிவை இவங்க எதுக்கு கொடுக்குறாங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறாங்க. இப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவென்றால் அடுத்த மோடியை உருவாக்குவது. மோடி 2.0, அதாவது மிக மிக கொடூரமான ஒரு மோடியின் அவதாரத்தை உருவாக்குவதற்காக தான் இவங்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. நம்முடைய அதிர்ஷ்டம் என்னவென்றால் மோடியே அம்பலப்பட்டு போனதனால் பாஜக ஆட்சி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருப்பதாக சொல்கிறார்கள். இது நடக்கும் பட்சத்தில் அடுத்த 5 ஆண்டுகளில் இவர்கள் மீண்டும், ஒருவேளை இந்த முறை அவர்கள் ஆட்சிக்கு வரவில்லை என்றால் அடுத்த 5 ஆண்டுகளில் மீண்டும் எப்படியாவது யோகியை முன்னிலைப்படுத்தி அவரை பற்றி அதிகமாக புகழ்ந்து பேசி அவருடைய நிர்வாக திறமையையும் அவரை எவ்வளவு கராரான தலைவர் என்றும் மிக அதிகமாக தொடர்ந்து இவர்கள் பேச ஆரம்பிப்பார்கள். நான் நிச்சயமாக சொல்கிறேன், அடுத்த ஒரு சில ஆண்டுகளில் அடுத்த தேர்தல், அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பே இதை ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஆர்எஸ்எஸ் உடைய செயல் திட்டம். அதற்கான முன்னெடுப்பை தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். இதுல வந்து இந்த விஷயத்தில் நம்ம மிகப்பெரிய ஒரு கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இவர்கள் யாரெல்லாம் வந்து ஒரு மென் சங்கிகளாகவும் மறைமுக பாஜக ஆதரவாளர்களாகவும் இருக்கிறார்களோ அவர்களுடைய பேச்சை நாம் மிக மிக நுட்பமாக கவனிக்க வேண்டும். அவர்கள் யாரையெல்லாம் பாராட்டுகிறார்களோ அவர்களிடம் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் யாரையெல்லாம் எதிர்க்கிறார்களோ அதற்கு என்ன உள்நோக்கம் என்று நாம் யோசிக்க வேண்டும். ஏதோ நமக்கு பிடிக்காதவங்களை இவங்க பாராட்டிட்டாங்க அப்படின்னு நம்ம உடனடியாக குஷியாகி இவர்களை நாம் தூக்கி தலையில் வைத்து கொண்டாடாமல் மிக கவனமாக இவர்கள் ஏன் இவர்களை எல்லாம் எதிர்க்கிறார்கள், யாரையெல்லாம் இவர்கள் அதிகமாக புகழ்கிறார்கள் என்பதை நம்ம யோசிக்கணும். அடுத்து வரப்போகக்கூடிய மோசமான சர்வாதிகாரிகளையும் கொடுமைக்காரர்களையும் தான் இவங்க பாராட்டுவாங்க. தம்முடைய சுயநலனுக்கும் தம்முடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் யாரெல்லாம் எதிராக தங்களுடைய கட்சியில் இருக்காங்களோ அவங்களாம் இவங்க போட்டு தள்ள பார்ப்பாங்க. இதுதான் அவங்களுடைய அடிப்படையான என்ன சொல்கிறது, இந்த ஒரு யுக்தி அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய ஒரு ஒரு குயுக்தி அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம்.